ஒதுக்கப்பட்டதும் ஓரங்கட்டப்பட்டதும் நம்ம சமுதாயம் இந்த தேசிய நீரோட்டத்தில் உண்மை, அது மறுக்க முடியாது. என்னமோ இந்திய வாக்குகளே அவங்க தான் கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுக்கிட்ட மாதிரி. ஐயா நீங்க பாய்காட் பாய்காட் சொல்றது பாஸ்போர்ட் சேர போறீங்க தான் உண்மையை சொல்லி ஒத்துக்குங்க ஐயா. இல்லை இன்னைக்கு வாட்ஸ்அப் மன்னர்கள் இல்லை டிக்டாக் மன்னர்கள் வந்துடுறாங்க பாருங்க. ஐயா மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்த முடியாது ஐயா. அன்னைக்கு ஒரு சூழ்நிலை உதாரணத்துக்கு வச்சுக்க, மெட்ரிகுலேஷன் இஷ்யூ பார்லிமெண்ட்ல பேசலையா, கேட்கலையா? நான் நண்பர்கிட்டையும் எல்லோருக்கும் வணக்கம். மத்திய அரசாங்கம் எடுத்து இன்றைக்கு ஒரு ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஆகுது. பல விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடந்தாலும் மக்கள் மத்தியில நெருடுதலான மன நெருடுதலான விஷயங்கள், கோவப்படக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்கள் இருக்கு. என்ன நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அதிகம். ஒதுக்கப்பட்டதும் ஓரங்கட்டப்பட்டதும் நம்ம சமுதாயம் இந்த தேசிய நீரோட்டத்தில் உண்மை, அது மறுக்க முடியாது. ஆனா நம்மளுடைய கோபம், நியாயமான கோபத்தை இன்றைக்கு சில பேர், யார் அந்த சில பேர்னு பார்ப்போம். தங்களுக்கு பதவிகள் கிடைக்கவில்லை, தங்களுக்கு தனிப்பட்ட முறையில சில கட்சி தலைவர்கள் மேல கோபம், தனக்கு வேண்டிய ஆசைகள் நிராசை ஆகிவிட்டன. இந்த மாதிரி காலகட்டங்களை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, என்னமோ இந்திய வாக்குகளே அவங்க தான் கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுக்கிட்ட மாதிரி நம்ம எல்லாம் பாய்காட் பண்ணுவோம். ஐயா நீங்க பாய்காட் பாய்காட் சொல்றது பாஸ்போர்ட் சேர போறீங்க தான் உண்மையை சொல்லி ஒத்துக்குங்க ஐயா. ஸோ ஒத்துக்குங்க. ஏன்னா நம்ம பாய்காட் பண்றோம்னா பாச தெளிக்க வைக்க போறோம்னு அர்த்தம். இதுதான் நம்மளுக்கு வேண்டுமா? பாஸ் சொல்றாங்க, நாங்க ஒரு மதவாதம் தான் செய்வோம், நாங்க இனவாதமாக தான் பார்ப்போம், எங்களோட ஆட்சி வந்து ஒரு இனத்துக்கும் ஒரு மதத்தை முக்கியத்துவம் கொடுப்போன்றாங்க. உண்மைதானே? நான் சொல்ல, பரிக்காத்தா நேஷன் அப்படிதானே சொல்லுது. அப்ப அந்த மாதிரி ஒரு கொள்கையா சொல்லும் போது வந்து ஐயா அவங்க மட்டும் சொல்லட்டுங்கய்யா, பரிக்காத்தா நேஷனல் சொல்லட்டும், நாங்க எங்க இந்திய பிரிவுல வந்து நாங்க இவ்வளவு மானியங்கள் கொடுக்க போறோம், எங்களுடைய திட்டங்கள் இவ்வளவு கொண்டு வர போறோம், இந்திய சமுதாயத்துக்கோ இல்லை ஒரு மைனாரிட்டிக்கோ நாங்க இவ்வளவு செய்ய போறோம்னு சொன்னா நியாயம் இருக்கு. அவங்க மேனிஃபெஸ்டோல சொன்னாங்கன்னா நியாயம் இருக்கு. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் என்னவென்றால், அவர்களுடைய போராட்டம் வந்து ஒரு இனத்துக்கும் ஒரு மதத்துக்கான போராட்டம். நம்ம சமுதாயம் வந்துங்க நியாயமான கோபம் நமக்கிட்ட இருக்கு. ஆனா நம்ம கோபத்தை யார் அறுவடை செய்ய போறாங்கன்றதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய கோபங்கள் வந்துங்க நியாயமா இருக்கு. இன்னைக்கு மெட்ரிகுலேஷன் விஷயத்துல நம்ம கோவப்பட்டிருக்கிறோம், நியாயம் இருக்கு. நம்ம இந்திய சமுதாயத்துக்கான வேலை வாய்ப்புகள்ல வந்து நம்மளுக்கு சரியான மன நிறைவு இல்லை, நியாயம் இருக்கு. யூனிவர்சிட்டி இன்டேக்ல நினைவு மன நிறைவு இல்லை, நியாயமான கோரிக்கைகள் இருக்கு. அதே நேரத்தில் நம்மளை தாக்கி பேசப்பட்ட ஒரு சில வார்த்தைகள் நம்மளுக்கு ரொம்ப கோபத்தை உருவாக்குது. ஐயா மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்த முடியாது ஐயா. இன்னைக்கு கொக்கரிப்பவர்கள் எல்லோரும் ஒரு தடவை காட்டுங்க, யாராவது ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோம் காட்டுக்கு பார்ப்போம் சமுதாயத்துக்காக.
இல்லை சமுதாயத்துக்காக தன்னுடைய என்னமோ பெரிய அளவில் சொத்து நம்ம பணம் கொடுத்தவங்களா கணக்கு காண்பிக்க சொல்லுங்க. இல்லை இன்னைக்கு வாட்ஸ்அப் மன்னர்கள் இல்லை டிக்டாக் மன்னர்கள் வந்துடுறாங்க பாருங்க, தனக்கு பெரிய பெரிய முகவரி தேடிட்டு வராங்க, அரசியல் முகவரி தேடிட்டு வராங்க டிக்டாக் மன்னர்கள். ஏன் இவங்க யார் யா எந்த நேரத்தில் சமுதாயத்தில், நான் ரொம்ப பத்து வருஷம் முன்னு சொல்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு சமூகத்தில் சமுதாயத்துக்காக மொழிக்காக போராட்டம் செய்தார்களா? இல்லை சமயத்துக்காக போராட்டம் செய்தார்களா? இல்லை நம்முடைய இந்திய இனத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து போராட்டம் செய்தவர்களா? நியாயமான என்னுடைய கேள்விக்கு வந்து நான் அர்த்தம் அர்த்தம் காண விரும்புகிறேன். ஐயா, அன்னைக்கு வந்து ஜம்ரி வினோத்னு ஒரு பிரச்சனை, சமுதாயம் திரண்டு போயிருந்தாங்க. அன்னைக்கு போன எம்பியில் நான் ஒன்றே ஒரு எம்பி நான் ஒண்டிதான். உண்மைதானே ஐயா? அன்னைக்கு ஒரு சூழ்நிலை உதாரணத்துக்கு வச்சுக்க, மெட்ரிகுலேஷன் இஷ்யூ பார்லிமெண்ட்ல பேசலையா, கேட்கலையா? நான் நண்பர்கிட்டையும் ஏ கோவம் ஒன்று ஒன்று பதில் குறவா இருக்கான்றது ஒன்று ஒத்துக்கிறேன். ஆனால் சத்தமாக கேட்கலையா? மிட்டால நடந்த பிரச்சனைகளை வந்து சத்தம் போடலையா நம்ம? நான் சொல்கிறேன், ஏன்னா காது கேட்காதவங்க தான் ஐயா. உண்மை ஒன்று காது கேட்காம இருக்கணும், இல்லை வாய் பேசாமல் இருக்கணும், இல்லை கண்ணு தெரியாத குருடனா இருக்கணும். நம்ம எதுவுமே செய்யல, இந்திய நாடாளுமன்ற வாய்ப்பு வாய் திறப்பார்களா பேசுவார்களான்னு சொல்பவர்கள் வந்து ஒன்று குருடனா இருக்கணும். குருடன் கூட இன்னைக்கு படிச்சிடுறாங்க ஐயா. இல்லை கண் தெரியாத ஒன்று க க ஒன்று பேச தெரியாதவங்களா இருக்கணும், காது கேட்காதவங்களா இருக்கணும். ஏன் நிறைய விஷயங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன். எனக்கு சொஸ்மா சட்டத்தம் நம்ம நோ டிடென்ஷன் வித்தவுட் ட்ரையல் என்ற விஷயத்தை தொடர்ந்து கேள்வி கேட்கலையா பார்லிமெண்ட்ல? சொல்லுங்க ஐயா. தமிழ் மா பள்ளி மாணவர்களுக்கு மானியங்கள் பத்தலைன்னு சொல்லி கேட்கலையா? சொல்லுவோமே ஐயா. ஜம்ரி வினோத் பத்தி இன்னைக்கு நாடாளுமன்றத்துல புகார் கொடுத்து நம்ம பேசலையா? சொல்லுங்க. ஆனா இன்றைக்கு வந்து இந்திய தலைவர்கள் உண்மை ஐயா இங்க மட்டும்தான் இருக்கிறோம். அது வந்து மைக்காவா இருக்கட்டும், பிகேஆரா இருக்கட்டும், டிஏபியா இருக்கட்டும், இன்னைக்கு முதல் முறையாக சமூகத்துல இந்த இந்த காலகட்டத்தில் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறோம். அது எல்லாரும் இருக்கட்டும். அங்க ஒரு ஆள் இருக்காங்களே அந்த சைட்டு, ஒரு அடுன்னு இருக்காரா இந்திய அடுன்னு? இல்ல ஒரு எம்பி இருக்காரு. ஐயா சரி இந்த தேர்தல் தான் பார்ப்பேன், நம்ம வந்து பரிக்காத்தல் வந்து இந்திய சமுதாயத்தோட இழுக்கிறதுக்காக ஒரு ஒரு இந்தியன் சீட்டு கொடுக்குறாங்க போடுறாங்களா? இல்ல இல்ல ஐயா, நம்மளுடைய வாக்குகள் ஓட்டு போடாம வந்துட்டோம்னா பரிக்காத்தான் தெளிக்க போகுது ஐயா. நாடாளுமன்றம் தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா உலுஸ்லாம நாடாளுமன்றம் இன்னைக்கு பெரிக்காத்தான் வசம் ஆயிருச்சு. பத்தாங்கல்லி பெரிக்காத்தான் வசம், உளுபர்ணம் பெரிக்காத்தான் வசம். இருக்கிற ஒரே ஒரு சீட்டு. நம்ம இந்திய சமுதாயத்தை எப்படி அலைய விடுறாங்க உளுபர்ணம் வந்து நான் சொல்ல தேவையில்ல. இங்க இருக்கிறவங்கெல்லாம் அதோ மக்கள் இங்க இருக்கிறாங்க. இல்ல பாத்தாங்கல்ல எப்படி அழிவு அழிய அழிவு விடுறாங்களோ உங்களுக்கு தெரியாது, ஒண்ணும் இல்லை. நாடாளுமன்றம் ஒண்ணு இருக்கா இல்லையான்னு யாருக்கும் தெரியல. இதுல கேகேபியை நம்ம இழக்க போறோமா? இளைஞர்களுடைய நியாயமான கோபத்தை நான் ஒத்துக்கிறேன் ஐயா. உங்களுக்கு இருக்கிற கோபம் எனக்கு இன்னும் அதிகமா இருக்கு. என்னோட ஆர்டிகல்ஸ் நான் யாருக்கும் தயங்கணும் இல்லை. ஓ இவர் வந்து பிரதமர், இவங்க வந்து மந்திரி, அதனால பேசக்கூடாதுன்னு நான் இருந்ததில்லை.
என்னுடைய எல்லா விதமான ஆர்டிகல்ஸும் பார்த்துருப்பீங்க, பத்திரிகை வாயிலாகவும் சரி நேரடியாகவும் சரி. ஏன்னா தமிழ் தான் பேசலாம், மலாயில பேச மாட்டான்னு சொல்லிடுவாங்க. அதனாலே தான் நாடாளுமன்றத்திலையும் உறக்க கத்தி இருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஐயா பேசிட்டு இருக்கிறோம். எல்லாம் தீர்ந்துச்சா? இல்லை, தீரல. அதனால தான் சத்தம் போடுறோம். ஆனால் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வந்து இன்னொரு புது பிரச்சனையை உருவாக்குறது இல்லை, அந்த பிரச்சனையை முறையாக கையாள்வது தான். இன்றைக்கு இந்த சில சமூகவாதிகள் என்று தன்னை கூறிக்கொள்பவர்கள் அவங்களுடைய திட்டங்கள் என்னவென்றால், நாம் பாடம் புகட்டுவோம் பக்கத்தான் ஹரப்பானுக்கு, பாடம் புகட்டுவோம் பாடம் புகட்டுவோம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் சொந்த பகையை தீர்த்து கொள்ள பார்க்கிறார்கள். நாம் பகடைக்காயாக ஆகிவிட வேண்டாம். இந்திய சமுதாயம் என்றைக்குமே சிறந்த வீரர்களாகவும் சிறந்த ஞானம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஐயா, இன்றாஃப் ஒன்று நடந்துச்சோ உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியாது. என்ன இன்னைக்கு இருக்கிறீங்க முன்னுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதினஞ்சு வருஷம் முன்னுக்கு உங்களுக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதற்கு முன்பு கர்லிங் நம்ம முருகன் கோயில் பற்றி பேசணும்னா, சுப்பிரமணிய கோயில் பேசணும்னா உண்மையான இன்றாஃப் வந்து அந்த காலகட்டத்தில் நடந்துச்சு. நம்ம இந்து ஆலயங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இங்கே நடந்தது. இன்றைக்கி நான் அந்த மண்ணில் நிற்கிறதுல நான் பெருமை கொள்கிறேன். தயவு செய்து இந்திய சமுதாயத்தோடைய வாக்குகள் வந்து இந்த ஒரு சிலர் டிக்டாக் மன்னர்களுடைய பேச்சு கேட்காமல், கோபம் நியாயம், ஆனால் நம்முடைய வாக்குகள் வந்து பக்கத்தானுக்கு தான் கொடுக்கணும். அப்போ தான் பரிக்காத்தான் சிந்திப்பான், ஓ நம்ம இவங்களை தெளிக்கணும்னா நம்மளும் ஒரு திட்டம் கொண்டு வரணும். இந்திய வாக்குகள் பெறுவதற்கு நாமும் தமிழ் பள்ளி மூடு மூடுன்னு சொல்லக்கூடாது இனிமேல. ஆமா தானேங்கய்யா? அவங்களோட எப்போ பார்த்தாலும் இந்த நாடாளுமன்றத்தில் நீங்கள் இல்லைங்கய்யா, தமிழ் பள்ளி மூடு மூடுன்னு கத்துற கோஷம் நிப்பாட்டணும் ஐயா அவங்களும். இல்லை இந்து ஆலயங்களுக்கு வந்து சிறப்பான நிதிகள் ஒதுக்கணும், இந்திய மாணவர்களுக்கு யூனிவர்சிட்டி கொண்டு போகணும், அவங்களும் பேசணும்ல. இந்தாண்ட ஒன்று தோல்வின்ற போது இன்னொருத்தவங்களுக்கு வெற்றி வரப்போகுது. நம்ம வந்து ஓட்டு போடாமல் இருந்தோம்னா அது ஒருத்தவங்களை தோக்கடிக்க போறோன்றது தானே உண்மை. தயவு செய்து பக்கத்தான் ஹரப்பானை வந்து வென்று நம்மளுடைய இந்திய சமுதாயத்தோடைய எதிர் திட்டத்தில் வந்து நம்ம ஒன்றுபடுவோம். அதே நேரத்தில் இங்கே தயவு செய்து இந்திய தலைவர்களை வந்து எல்லாரும் சேர்ந்து கை கொடுத்து நம்ம வந்து வலுப்பெற வைக்கணும். இந்திய தலைவர்களை வந்து நம்ம உடனே பார்த்துட்டு நாலஞ்சு பேராக இருக்கிற இருக்குது நாலஞ்சு பேர், இந்த நாலஞ்சு பேரில் பிரிஞ்சு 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 போயிட்டே இருந்தோம்னா நாம் வலுவிழந்து விடுவோம். ஐயா தயவு செய்து இந்த வருகிற கேகேபி தேர்தல் வந்து பக்கத்தான் கோட்டையாக கேகேபி திகழ்வ திகழ்வது உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.